உங்க என்ன மாதிரி அவிஞ்சிட்டேன்ட்டு.
இங்கே பாருங்க, நம்ம மம்மி அவங்கிட்டேன்னு ஏன் இது மற்ற இடங்களை விடக்கூடாது.
ம் விடலாம் தானே. அப்படி அதுக்கு விட்டால் கொஞ்சம் இலக்கமாக பிச்சு பிச்சு தருவின வீடியோ கொஞ்சம் சாப்பாடு.
ஆனால் ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்.
நான் பிதுசன். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டாக நிற்கிறோம். நம்ம
விட்டான் டெய்லி அப்படி தான் நான் விட்டான் நினைக்கிறேன்.
அது தானே நிற்கிறோம்.
ஒரு நாள் வீட்டு அதை அப்படி தான் சொல்லுவோம். கேட்பினோம் எங்கே நிற்கிறீங்களேன்னு. எங்கள் வீட்டாக நிற்கிறோம். சரி, இன்றைக்கு நாங்கள் வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவையில் கேக் செய்ய போகிறோம். நம்ம ரவையில்
ஆ கேட்குது.
எப்பயுமே பே பேக்கரிக்கெல்லாம் கொண்டு போகிறோம் வண்டி இல்லை, இப்போ இங்கே வச்சு அங்கே போகிறோம்.
ரவையண்டு இல்லை, வீட்டில் செஞ்ச போகிறோம் இல்லை. சரி, அதுக்கு தேவையான பொருட்கள் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். மாமா என்னத்துக்காண்டி பச்சை மிளகா வச்சுக்கிறாரு?
அது
அதை விட சும்மா.
ஏன் சும்மா வச்சுக்கிங்க, மேலே வடிவுக்கு வைக்கிறாங்க.
அது நேற்று செய்த வீடியோ கடை இருக்கு அப்படி.
சரி, நாங்கள் தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கோம். சரி, அதை எப்படி சென்ற பாப்போமே நம்மம்மா.
ம்
சரி, எப்படி சென்ற பாப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, நீங்கள் போங்க அப்படியே.
சரி அம்மா, நாங்கள் தேவையான பொருள்
இது ஆரம்பமே எல்லாம் பார்க்கணுண்டாக்கல.
ஓ கேக்கில் செய்ய போகிறோம். அதான் பாக்கணும் நல்லா வருமாண்டு.
ஓ
சரி, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போமே.
ஆ வா.
சொல்லுங்க சொல்லுங்க.
இது ரவை வறுத்து வச்சிருக்கிறோம்.
ஒரு கப் அளவு ரவை,
இந்த அளவால் தான் எடுக்க போகிறோம்.
இதே அளவால் தான் கீழே இருக்கேனே.
ரெண்டு ரெண்டு கப்.
ஓ இதே அளவாக அளந்து எடுக்க போகிறோம்.
ஆ சரிட்டா. ஆ சரி,
இப்படி கப்பால்.
ம்
அது இப்போ போடக்கூடாது, அதை வையுங்க அங்கால.
ம்
இப்போ நான் தேவையான பொருட்களை பார்ப்போம்.
ஆ அது சீனி.
சரி, இது என்னது? எவ்வளவு?
இதுவும் இந்த அளவால் தான் இதுவும் அளந்து எடுக்க போகிறோம்.
ஆ
ஆ ஆ இது ஜெல்லி.
ஆ இது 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 பால்
இதுதான் சாப்பிட்டவா?
காய்ச்சி
என்ன பால்?
சாப்பிட்டு
வச்சுக்கிறாங்க என்ன,
என்ன பால்?
பஸ்பால்
கொஞ்சம் குடிங்க, காய்ச்சி தான் வச்சுக்கிறாங்க.
குடிக்கவே இல்லை.
சரி, நாங்கள் எப்படி செய்ய என்ன செய்ய போறீங்க?
இது அளந்து போடுறோம் பால் போடுறோம்.
அப்படியே கப்பால் விடுவோம். ம்
வளர்ந்து போடுங்க பார்ப்போம்.
இங்கே
ம் போடுங்க போடுங்க. அவன் என்ன பார்த்தோம் நீங்கள்?
ஒரு கப்பு, இன்னும் ஒரு கப்பு எடுக்க போகிறோம்.
ஒரு கப்பு, மிச்ச கப்பு கொண்டு வைக்கிறதோ?
ஆ என்ன அளவுதான் நான் எடுப்பேன்.
எடுக்க விடிய போகிறோம், நான் எடுத்துடுறேன். ம்
ஏன் இப்போ நேரம் சொன்னா என்ன?
வீடியோவில் விடுவோம்மா, வீட வீடியோ இல்லை போடுறதுக்கு.
ரைட், போடுங்க போடுங்க.
சரி காணுமா?
காணும்.
அப்போ ரெண்டு கப்பை
ரெண்டு கப்.
ம் அதையும் போட்டுடுங்க, சரியா போகுது.
ரெண்டு கப்பு மற்ற இந்த சீனி இந்த அழி ஒரு கப்பு எடுக்க போகிறேன்னு.
ம் அளவு நீட்டாக தாரா ஆமாம்மா, அதுக்கிட்ட மாதிரி செய்து
ஆ
ஆ ஓ செய்கிறாக்காண்டி தான் நான் இப்படி அளந்து எடுக்கிறேனே.
வேறுங்க வேணாமாம்மா சொல்லுங்க அவன். ஆ
ம் ம்
இந்த ஒரு கப்பு சீனி
ம்
ம் ஆமாம், இதே கப்பு எல்லா இடமும் இருக்கும் வளர்ந்து பார்க்குறாங்க.
அவையில் கொஞ்சம் அளவில் செய்யணும் தான் நான் பார்ப்பேன்.
இப்படி கப்பு இருக்குன்னு தானே வாவேட்டை
ம் போடுங்க போடுங்க.
ஏன்னாம்மா
போடுவேன்.
அடுத்தது ம் பால் வந்து காப்பத்தெல்லாம் பண்ணாங்கன்னா அச்சவாசி எங்கடாது எங்கே மிச்சம்
அடுத்தது பால்
இப்போ காணேன்.
காய்ச்சினாங்க.
குடிச்சிட்டீங்களோ?
விடு.
பாலை விடட்டாமாம்மா கொஞ்சம் கொஞ்சமா?
ஓ கொஞ்சம் கொஞ்சமாக விடு.
ம்
ஆமாம், எப்படி இருக்கு ஜல்லி இந்த சாப்பிட்டது?
பாலே நம்ம விடுறது மாதத்துக்கு
ஓ
அது தண்ணி விடுற இல்லையோ?
தண்ணி விட்டால் குழஞ்சிரும்.
தண்ணி விட குழஞ்சிரும். தேங்காய் பால் கொஞ்சம் விடுவோம் காணாடி என்ன.
ம்
குடானாப்பா நீ குண்டு.
சரி அம்மா, நாங்கள் குழைச்சி எடுத்துட்டு காட்டுறோமே.
ஆ
கொஞ்சம் பிளானா செய்யணும். குழைச்சி வடியா குழைச்சிட்டிங்களே,
ம்
ம் இது அப்படியே போடுங்க ஜெல்லியை.
ஜெலியை போடுங்க.
ஆ
நல்லா வடிவாக தான் கிடக்கா.
வடிவா போடணும்னு போடுறாரு. ஆமாம், கிள்ளி காட்டுங்க.
அப்பா அது
தண்ணி பிளான் எனக்கு.
ம் சரி, அதை பார்த்தா சரி.
அப்படித்தான். ம் பாத்திக்கா
ஆ நல்லா இதாக தான் இருக்குண்ணே.
ம் எத்தனை
வடிவா இருக்கு என்ன?
ம் ஜெல்லி போட்டால் தான் வடிவா இருக்கு.
நிமிஷம் ஊறணும் மாமா?
ஒரு ஒரு அரை மணித்தியாலம்.
எத்தனை நிமிஷம் மேம்? அரை மணி நேரம். அம்மா ஒரு மன்னி பொண்ணு கேட்க போகிறோம். என்னம்மா
மன்னிக்க வேணும். கயத்து போனேன், உண்டாயிட்டு போனேன்.
என்னது
பேக்கிங் பவுடர் போட கேக்கு.
ஆ
ரெண்டாமா என்ன மூன்றாவது மிஸ்டேக் ஆமாம்மா? என்ன நீங்கள் முதல்ல என்ன அப்படி சொல்கிறீங்க?
நீங்களே நான் குழப்பிக்கொண்டேன் உங்களுக்கு
ஆ நான் குழப்பேன்.
ஆமாம், பிடிச்ச நாங்கள் இல்லை பேசினேன் இந்த கொமெண்டில். அம்மா தான் மறந்துட்டான், நாங்கள் ஒன்றும் செய்யலை.
சிறு பிள்ளைகள் சிறு பிள்ளைகள் தானே.
இதுக்கு சொட்டு போட்டால் காணுமா? என்னம்மா அவ்வளோ காணுமா? என்ன
இங்கே கொஞ்சம் போடுங்க,
கொஞ்சம் போடுங்க. என்ன நீங்கள் ஆள் மௌனம் இருக்கு. போடுங்க போடுங்க
போடு போடு.
போடுங்க.
காணும் காணும்.
இவங்களோட தலை உடைக்கலாமா கிடாக்கு மனுஷருக்கு.
உண்மையும் பந்தன் நிற்கிறீங்களா வீடியோ?
ஆ காணும் காணும்.
சரியா? ஆமாம், இனிமே ஒரு ஒரு இதுவும் இல்லை தானே பிள்ளைய,
எது மன்னிப்பு வேற ஆயா?
ஒரு பிள்ளை.
ஒரு பிள்ளையும் இல்லை தானே?
ஓ
சரி, அப்போ நாங்கள் இனிமே அரை மணி நேரத்தில் பார்ப்போமா?
ம்
புறவும் புள்ள சொல்லக்கூடாது.
ம்
ஆமாம், பார்த்தீங்க இப்போ எந்த ஒரு புள்ள வந்துருக்கு கொஞ்சம் பண்ணா இதுக்கே விட பேசிட்டீங்களே.
அங்கே அது இருக்க ரூபா காட்டி வந்தாங்க.
இப்போ எண்ணெயெல்லாம் பூசி வச்சிருக்கேன், அதான் போடுறோமே.
ஆ ம் பாருங்க.
ம் ரைட்.
விடுங்கோ. இன்றைக்கு என்ன சரியாக வீடியோ புழைச்சி கொண்டே இருக்கு.
ம் மறக்கிற சாயம் தானே. ஆமாம்மா.
சரியா?
ம் இது கடைசி பாய் ஹாய் சொல்லிவிடுவோம்.
சரி, இது நாங்கள் இனிமேல் அச்சம் பண்ணுறதில் பார்ப்போம். இல்லை இல்லை, நீங்கள் பாய் சொல்லாங்க, ஏன்னு சொல்லுவோம் பார்ப்போம். பாய் சொல்ல சொல்ல தான் பிழைக்குது. நாங்கள் பாய் சொல்ல வேண்டாம். சரி, நாங்கள் கொஞ்சம் தலை பார்ப்போம்னு சொல்லுங்க மாமா.
ஆ கொஞ்சம் நேரம் பாப்பா.
அரை மணி நேரத்தில் வந்துட்டா இப்போ நாங்கள் அந்த அரை மணி எல்லாம் கேக் வச்சு நாங்களே என்னத்தை இப்போ நாங்கள் அதை பார்ப்போம் எப்படி இருக்கண்டு.
ஓ
ம்
பாருங்க, எல்லாம் மிஸ் பண்ணி வச்சதுக்குள்ள பேரிச்சம்பளம் வைக்க.
ம் ம் பேரிச்சம்பளம் இது
ம்
எல்லாம்
ப்ளம் சத்து.
முந்தி ப்ளம்ஸு அதை பேரிச்சம்பளம்னு சொல்கிறேன்.
மற்ற தெரியல வடிவா.
அவன் முடிட்டு திண்டு பாவம் என்ன
இப்போ சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு.
சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பாருங்க. அங்கே சைட்டா வைங்க அப்படி
சரி, இவ்வளோ சரி.
ஆமாம், எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்க.
அப்படி தூக்கி வைங்க அப்படியே.
இப்படியே சட்டி சூடாக வச்சிருக்கிறோம்.
ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லையா?
தண்ணியே விட இல்லைண்ணே.
தண்ணி விட இல்லை, சின்ன ஒரு ரேக்குன்னு ஒன்று வச்சிருக்கிறோம்.
பிள்ளைச்சா பேசுங்க.
அதுக்கு மேலே இந்த தூக்கி வச்சுட்டு மூடி விட போகிறோம்.
ம் மூடி விடுவோம். லீக் தெரியும் தானே அது?
அது லீக்கு தெரியட்டுமே, இந்த கேக்குன்ற லீக்கு தெரியல.
அது சட்டியை பாருங்க, ஒரு பழைய டிசைனில் நல்ல டிசைனாக வருது. என்னதுக்காண்டி
ம் நல்ல வடிவான வட்டை சட்டி.
கணக்கு அடிபடு
இங்கே தான் ஒடிச்சும் போட்டு ஆ
வடிவாதான் நமக்கு வடிவு.
சுடுவது.
ம் இப்போ கொஞ்சம் அரை மணி கிட்ட விற்கணும்.
சரி, அது கொஞ்சம் அவியடுமே, ஒரு அரை மணி நேரத்துக்கு அவியணுமே.
வெறும் சட்டிக்காம வச்சிருக்கிறேன்.
ஆமாம், சரி, இது உள்ள அவிஞ்சிருக்குமே அதக்கா.
ஓ
இப்போ அரை மணி நேரம் பார்த்து நாங்கள் நாங்கள் காட்டில் உடனே இப்போ தான் காட்டுறோமே.
இப்போ பாருங்க என்ன மாதிரி அவிஞ்சிட்டேன்ட்டு.
இங்கே பாருங்க, நம்ம மம்மி அவிஞ்சிட்டேன்னு அது.
ம் இப்போ நாங்கள் இறக்கி
ம் ம் பயப்பம்மா
எடுத்துட்டாங்க பைக்கு.
கீழே வைப்போம்.
பட்ஜெட் என்ன முறை வேலை கிடக்குதான், சின்ன வேலையை உண்டு.
ம் சீனி பானி காய்ச்ச போகிறோம்.
ஆ
சரி, இப்போ நாங்கள் சீனி பானி காய்ச்ச போகிறோமே. அது சட்டி வச்சிட்டீங்களே?
அது
இப்போ இதை இறக்கி தானே வைக்கும்.
சரி, நாங்கள் சட்டியை சூடாக பண்ணிட்டு காட்டுறோம். சரி, சட்டி சூடாகிட்டு இப்போ நாங்கள் சீனி பானி காய்ச்சிட்டாக்கு தண்ணியை விடுவோமா?
தண்ணியை விடுவேன், சீனியை போட்டுட்டு
ம்
ஒரு கொஞ்சம் தான் தண்ணி விட போகிறோம். சீனி பானிக்கு அளவான தண்ணி. இந்த பானி ஏன்னு தெரியுமோ?
ஏனத்தை?
கேக்குக்கு சுகர் விட்டா தானே ருசி கொடுக்கும்.
ஆ சரி, நாங்கள் காய்ச்சி எடுத்துட்டு காட்டுறோமே. என்னத்தை சீனி பானி ரெடி ஆகி என்னத்தை இறக்குவோமே.
ஓ இப்போ நார வைப்போமே, இறக்கி ஆற வச்சுட்டு தான் விடணும்.
ஏ நாளை தூக்கி விடுவோம் அப்படியே.
இறுதியில் போடும் அப்படி.
அப்படி இரு, அது ஒன்று விட்டுட்டு நாங்கள் விடுவோம்.
சரி, நாங்கள் ஆறினோட காட்டுறோமே. இங்கே பாருங்க, இது கேக்கெல்லாம் வட்டி ஆச்சு என்ன?
ம்
இல்லை வட்டியாக தான் கிடக்குன்னு. ஆனால் இப்படி எடுக்க வருமோ தெரியாது, எடுக்க வருமோ தெரியாது என்ன?
நான் தான் பண்ணினேன் வேறங்க வேற
அதை விடுவோமா அதை சீனி பானியை?
இருக்க விட்டுட்டு எங்களுடைய கேக் ரெடியா.
சரி, இது சீனி பானி ஆறிட்டேன்னு கேக்கு ரெடி, சீனி பானி ரெடி ஆகிட்டு நான் சீனி பானியை விடுவோமே.
சீனி பானியை இந்த கீழங்கெல்லாம் வெட்டி இருக்கிறோமே, அந்த கீழத்துக்காக
இது வட்டியாச்சு, நீங்கள் விடுங்க.
தனியாக வையுங்க
தான் நாங்கள் விட போகிறோம்.
ஏன் அதை மற்ற இடங்களை விடக்கூடாது?
விடலாம் தானே, அப்படி அதுக்கு விட்டால் கொஞ்சம் விளக்கமாக வரும்.
ஆனால் எடுக்க வரான்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் நாங்கள் கண்ணை அவிய வைக்கல, இன்னும் கொஞ்சம் அவிய வைக்கணும் மேம்.
இல்லை இல்லை, வரும் வரும்,
வருமான் பட்டா அதை அது
வராட்டா வெட் பிடிப்போம்.
ஓ மட்டியாட்ட வேலை போயிருந்தேன்.
ஆ வருமே.
ம்
வரும் வரும்.
நாங்கள் செய்த இது பிழைச்சது சொல்லு.
அம்மாவை சொல்ல போனால் எல்லாமே பிழைச்சது.
இல்லை, இது சீனிப்பானி சுகர் நல்லா ஊறி பிடிக்க அந்த மாதிரி கேக்கு வரும்.
ம் என்னமே என்னது ஆவி என்ன ஆற வைக்கணும் அப்படியே?
ஆறு வைக்கணும் தானே ஊற்றி போடு சீனிப்பானி.
சரி, அது ஊற்றட்டுமே, ஊற்றி ஆற வைக்கட்டுமே. சரி ஆமாம்மா, நாங்கள் செய்த கேக்கில் ஒரு வித்தியாசம் ஒன்று நடந்துட்டு என்ன, நாங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, நாங்கள் சீனி பானியை விட்டுட்டு காட்டுறோம்னு சொன்னாங்க இல்லை,
என்ன வித்தியாசம் இருக்கு?
ஓ
ஆற விட்டு காட்டுறோம்னு சொன்னாங்க.
நாங்கள் அதை தட்டால எடுக்கலாம் போயிட்டு போட்டு
எடுக்கலாம் போட்டு எரியலே தான் அவியலே அது நல்லா
அந்த அடி
அவிஞ்சிட்டு ஐயா, அடியில கொஞ்சம் இருக்குது, அதால தான் எடுக்கலாம போயிட்டுது.
எடுக்கலாம். அப்போ நாங்கள் எடுத்தே வச்சிருக்கோம் பாருங்க.
நாங்கள் அப்போ எடுத்து துண்டு துண்டா வெட்டி வச்சிருக்கோம். இங்கே வேறுங்கோ, நல்ல வடிவாக தானே இருக்குது.
ஆனால் நல்லா நீட்டாக தான் வந்து நல்லா சொப்டாக தான் இருக்குது. நாங்கள் எடுக்கிற மட்டும் தான் காட்டில் உண்மையை நாங்கள் என்ன செய்கிறது, ஒன்றும் செய்யலாத தானே. அப்போ நாங்கள் எறிகிறது என்ன,
எடுக்கிறத காட்டையில நாங்கள் ஆ செய்த முறையெல்லாம் சரி.
சில வலிச்சு போட்டு
அதானே
இன்னும் கொஞ்சம் நல்லா எரிச்சிருந்தாலும் சட்டியோட அப்படியே வந்துருக்கும்.
நேரம் போனால்.
கொஞ்சம் நேரம் போட்டு வந்து இறக்குங்க இறக்குங்க. நீங்கள் நாங்கள் இறக்கிட்டோம்.
மழை கூட மழை வேற போடு.
சரி, நாங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. நீங்கள் செஞ்சதுக்காண்டி நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். என்ன
செய்ததுக்காண்டியான டேஸ்ட்டாக தானே இருக்கும். செய்தது சரி, தட்டால தான் தெரியல.
டேஸ்ட்டாக தான் இருக்கும். சரி, நாங்கள் டேஸ்ட் பண்ணி பா டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். ஆமாம்மா. சரி, நாங்கள் கேக்கை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். என்னது என்னமாம்மா?
ம் ஓ ஓ நான்
சி ஆமாம்மா, அது மாறுமா
ஆனா நீங்க சாப்பிட்டு பாருங்க, நான் பார்த்து கொண்டிருக்கேன்.
அம்மம்மா அவ அத்தை சொல்லுங்க, நீங்கள் மாறி சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
நான் தெரியும் தானே, நெடுக்கா பத்து பாலாக கொடுத்தா சாப்பிட மாட்டேன்.
உண்மையிலேயே நாங்கள் நான் கேட்கவே இல்லை உங்களை சாப்பிட சொல்லி.
ஆ நீங்கள் சாப்பிடு பயந்துக்கும் பையங்கோ
சரி, அம்மா சாப்பிடுமான்னு தெரியுமே எனக்கோ.
இந்த கேக் ஏன் பிழைச்சதுன்னு சொல்லி உங்களுக்கு வேணும்னு தெரியுமோ?
பயந்து
அதான் நாங்கள் அடுப்பில் செஞ்சோம். எப்படி கேஸ் எல்லாம் செஞ்சிருந்தா ம் ம்
அடுப்பில் செய்ய இதே கேஸ் வேலைன்னா நாங்கள் கூட்டி குறை அடுப்பில் ஒரு தணல் கூட எரியும், ஒரு குறைச்சி எரியும். அதால இப்படி வந்து என்ன செய்வோம்?
என்ன செய்யறது?
டேஸ்டாக இருக்கு, சூப்பராக இருக்கும்.
உண்மையாக பாடல.
நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கோ. இப்போ பிளேண்டியோ டீயோ பின்னேரம் படிவாக சாப்பிடலாம். நாங்கள் படிவாக சாப்பிட்டு கொண்டா இருக்கிறோம். பிச்சு பிச்சு தருவின வீடியோ கொட்டியோ சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நான் நல்லா உடம்பு எடுத்துட்டேனே.
ஆ பாத்தி எதில் சாப்பிடு சாப்பிடு என்ன?
அப்போ நான் கூப்பிடணும்.
ஆ ஆ நாங்கள்
நான் நிற்கிறேன் ஒவ்வொரு நாளும் தான் சத்தான இது சாப்பிட்றேன்.
ம் ரெண்டு பிள்ளைக்கு இங்கே பாய் விட போதால் ஆடு மேய்ச்சி கொண்டு போவேன்.
ஹலோ.
ஆட்டை கடை ஆடு மேய்ச்சி கொண்டு போட்டேன்.
அப்போ ஆட்டை கட்டிட்டு வருவார், நாங்கள் அதுக்கெல்லாம் முடிச்சு விடுவோமே
வருவேரா அந்த கிழமை.
ம்
ஆ ம்
வீடியோ.
ஆ ஆசை தாங்க. ஜெல்லியில் நம்மளை போட்டோம் பாரு, அவஞ்சினால் நீட்டை
நீங்கள் நீங்கள் அதுக்கான புல்லா கேட்க சாப்பிட்றாங்க, தம்பிக்கும் பையங்கோ நாங்களும் நாங்களும் சாப்பிடணும்.
ஆ தம்பிக்கு வையுங்கோ, அத்தைக்கு அத்தை இந்த பேர பிள்ளைக்கு நீங்கள் தண்ணி சாப்பிடு.
ம் ம் எல்லாம் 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 குடும்பமே சாப்பிட்றதுக்கு தான் இப்போ செய்திருந்தாங்களா.
ஆ.
ம் சாப்பிடலாம் தான் சாப்பிடணும் நம்ம. உண்மையாக நல்லா இருக்குது இந்த.
அதுக்குள்ள நானும் துண்டு இருக்கிறேன், சாப்பிடுவோன்னு இருக்கிறேன்.
ம் அது உண்மை நல்லா இருக்கு.
துண்டு
உண்மையிலே இந்த கேக் செய்ய கேக் எனக்கு பிள்ளையெல்லாம் வந்தது. அவளை சமாளிச்சு எடுத்து நாங்கள்.
புளிகள் வந்தாலும் இப்படி வருமோ பாருங்க பாருங்க என்ன மாதிரி சொல்கிறாரு என்ன நல்ல நீட்டாக வந்துட்டு தான்.
நான் உண்மையிலேயே இந்த எடுத்த ஆ உண்மையிலேயே இந்த எடுத்த வீடியோ போட்டு விட்டு இவ்வளோ அவ்வளோ சேர்ந்து உண்மையாக நல்லா இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா அத்தை செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்க. ஆனால் அத்தை செஞ்ச மாதிரி அடுப்புல செய்யாங்க, பிழைச்சிடும்.
நீங்கள் கேஸு வீட்டில் அநேகம் எல்லாருமே பாவிப்பீங்க, அதில் செய்யுங்க, ஒன்றுமே பிழைக்காது.
கேஸுகள் ம் ஒன்றும் பிழைக்க உண்மையிலேயே கேஷ் செஞ்சால் ஒன்றும் பிழைக்காது. சும்மா நல்லா இருக்கும். எங்களோட சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ வரும்.
வெல்வெட்டுனா அமர்த்துங்க, நீங்கள் வட்டிவாங்க அமர்த்தினா நாங்கள் முழுக்க வருவோம்.
பார்த்துங்கோ. சரி, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். ஆமாம், பாய்னு காட்டுங்க. பாய்.
பாய்.